வணக்கம் நண்பர்களே, வாங்கோ இன்றையான் வீடியோவை பார்ப்போம். இன்று என்னுடைய மகனின் பர்த்டே ஐசிங் கேக், அதோடு இறைச்சி கறியும் காட்டுறோம்.
ஐசிங் செய்கிறதுக்கு மாஜரின் எடுத்துக்கிறோம், ஐசிங் சுகர் எடுத்துக்கிறோம். அது 75 கிராம் வேணும் ஐசிங் சுகர். கொஞ்சம் வெனில் விடுவோம். 2 மேசக்கரண்டி பாலும் எடுத்து வச்சுக்கு. இவ்வளோ தான் ஐசிங் செய்கிறதுக்கான சாமான். எனவே வெளியில் எடுத்து வச்ச மாஜரின் 250 கிராம் மாஜரின் இப்போ நாங்கள் போடுவோம். மாஜரினை நல்லா அடிப்போம், கலர் மாறும் நல்ல வெள்ளையாக. 250 கிராம் மாஜரினுக்கு 350 கிராம் ஐசிங் சுகர் எடுத்துக்கு. கொஞ்சம் அடிப்போம், நல்லா வெள்ளையாக வரது வெள்ளையாக வந்திருக்கு. ஐசிங் சுகரை போட்டு அதையும் அடிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக ஐசிங் சுகரை போட்டுட்டு அடிப்போம். வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அரைப்போம். ஒரு சொட்டு வெண்ணிலை விடுவோம். அதில் கொஞ்சம் பாலையும் விடுவோம். ரெண்டு தேக்கரண்டியும் விட்டாச்சு. Icing sugar ready. பாருங்கள், ஐசிங் தண்ணியை விட்டு சீனி சிரப் செய்ய போகிறோம். இப்போ சீனியை போட்டுட்டு பாருங்கள், சீனி உருகி வேற. ஓகே, நாங்கள் இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு கேக்கு செய்து வச்சுக்கிறோம். ரெண்டாக வெட்டி நடுவில் பாருங்கள், ரெண்டாக வெட்டியாச்சு. நான் இந்த தட்டுலேயே ஐசிங் போட போகிறோம். கேக்கை எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் சிரப் போடுவோம். விட்டுட்டு ஐசிங்கை போடுவோம். தூக்கி வச்சுட்டு இதுக்கும் சிரப் போடுவோம். மேலுக்கு ஐசிங்கை போடுவோம். எடுப்போம். நார்மலாக மேலுக்கு ஐசிங் கொஞ்சம் பூசி இருக்குது. இனி நாங்கள் போடலாம். ஸோ வேறு கலர் போட போகிறோம். அது கொஞ்சம் இது தண்ணியாக இருக்குது. நான் இனி கொஞ்சம் ஐசிங் சுகர் போட்டு தான் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். டிக்கா குழைக்கணும்னு சொன்னால் அரை மாஜரினுக்கு அரை கிலோ ஐசிங் சுகர் வேணும். உங்களோட கை கணக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. நான் முதல் கொஞ்சம் தண்ணி தண்ணியாக கேக்குக்கு மேலே குழச்சி போட்டுட்டு இதை கொஞ்சம் டிக்காக எடுத்துருக்கேன். பாருங்க, ஒரேஞ்ச் கலர் குழச்சி வச்சுக்கிறேன். இனி அதான் உங்களுக்கு கேக்கு போட்டுட்டு எப்படியாண்டு காட்டுறேன்.
பர்த்டே கேக் மகனுக்கு 22 வயது பர்த்டே இருக்கிறோம். அந்த கேக் தட்டை கீழுக்கு வச்சுட்டு சும்மா ஐசிங் போட்டு சரி. இந்த கோழி தான், அதாவது நெஞ்சு கோழி. இதுதான் கோழி. இப்படித்தான் எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுறோம். இப்படியே வெட்டி அந்த இதை நாங்கள் எறிஞ்சிடலாம். ஸோ அதை எடுத்து வச்சுக்கின்றத ஒரு கொழுப்புல நாங்கள் எடுத்துட்டு தான் கறி காய்ச்சுறது. இந்த கொழுப்பு சில பேர் போடினோம், நாங்கள் போட்டால் எங்களோட பிள்ளைகளே சாப்பிடாது, நாங்களே சாப்பிட மாட்டோம். ஆனால் வடிவாக பிள்ளைகளும் சாப்பிடுவோம். எல்லாத்தையும் வெட்டிட்டு உங்களுக்கு நாங்கள் கழுவிக்க காட்டுறோம். அடுப்பை போட்டுட்டு எண்ணெய் சட்டி வச்சிருக்கு. நாங்கள் வெங்காயத்தை உரிச்சதை கழுவிட்டு, வெங்காயம் கழுவிட்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி சூரியாந்தி எண்ணெயை விட போகிறோம். பட்டை ஒன்று போட்டிருக்கு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஏலக்காய் வாசம் அடிக்குது. கடுகு கடுகு வெடிச்சு வருது, பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெங்காயத்தை போடுவோம். சரி, கொஞ்சம் கடலைப்பருப்பு, பச்சை மிளகா வெட்டி அதுவும் அதுக்குள்ளே போடுவோம். பச்சை மிளகாயும் போட்டாச்சு. நல்லா வதங்கி வரட்டுக்கு 2 பல்லு உள்ளியையும் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டாச்சு. போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டாச்சு. வதங்கி வரட்டும். 2-3 தண்ணியில் நாங்கள் இந்த இறைச்சியை கழுவி எடுப்போம். இனி நாங்கள் இறைச்சியை போடுவோம். கழுவின இதுக்குள்ளே உப்பு போடுவோம். அதோட தூள், யாழ்ப்பாண மிளகாத்தூள் அப்படியே வடிவாக கிளறுவோம். பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் போடுறோம், மிளகாத்தூள் போடுறோம், மஞ்சத்தூள், கொஞ்சம் நச்சீரகத்தூள். இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வறண்டு வந்ததுக்கு பிறகு திரும்ப கொஞ்சம் தண்ணி விட்டு அவிக்க உங்களுக்கு காட்டுறோம். தண்ணி விடையில அதே தண்ணியில் கொதிச்சு வருது. இனி கொஞ்சம் தக்காளி பழ சோஸ் நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம். அப்படியே பாருங்க, இப்போ கோழி தண்ணி சரியாக வற்றிட்டு இனி நாங்கள் தண்ணி விட்டு கோழி நிறகிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இனி இந்த தண்ணி நல்லா வறண்டு வர உங்களுக்கு தண்ணி வற்றி வந்துட்டு இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த சூட்டிலேயே வறண்டு வர இறக்குவோம். இன்றைக்கு என்னுடைய மகன்கிட்ட பர்த்டே, அதுக்கு நாங்கள் செய்திருக்கிற சாப்பாடை பார்ப்போம் வாங்க.
குங்குமப்பூ போட்டு தான் இந்த பசுமதி அரிசியில் சோறு காய்ச்சி வச்சுக்கு. இது மீன் குழம்பு உரைப்பு இல்லாமல். அடுத்தது கோழி இறைச்சி, இது உரைப்போட.
அந்த கோழி இறைச்சி காய்ச்சிக்க அந்த இறைச்சின்ற ரோல் தான் இது. அதுவும் ரோல் உரைப்பு. இது மீன்டின் கட்லட். இது மகண்ட கேக். அடுத்தது மீன் பொரியல். இது உரைப்பு மீன் பொரியல். இறைச்சி உரைப்பு இறைச்சி. இது சீ ஃப்ரூட் உரைப்பு இல்லாமல் வச்சிருக்கு பாருங்கள். மீன் பொரியல், கனவா பொரியல், நண்டு பொரியல். இது குருணி மீன் பொரியல். அடுத்தது இறால் பொரியல். இஞ்சால மரக்கறியில் பொரித்து வச்சிருக்கு. கேரட் பொரியல், வெங்காய பொரியல், கத்தரிக்காய் பொரியல். இதுதான் இந்தியான் எங்களுடைய மத்தியான சாப்பாடு மகன்ட பர்த்டேக்கு. சாப்பாடு எப்படி என்று பாருங்க. சாப்பாடு ஓகே. இனி சாப்பிட்றதுக்கு தயாராக்கி உள்ளது. மகன்ட 22வது பர்த்டேக்கு எங்களுடைய வீட்டில் சின்ன நாய் ஒரு பாட்டி. ஒருவரும் வராயினும் மகள் வருவா. மகளோட நாங்கள் இந்த பர்த்டே பார்ட்டி செய்கிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Thambi. Happy birthday to you. Oh!
இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். எப்படி என்று பார்ப்போம். எல்லாம் கடல் உணவு. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் மகன்ட பர்த்டே சாப்பாடு. ஸோ என் மனுஷன் தான் சமைச்சது. இவ்வளோ சமைச்சதாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறது நான். சரி, வெங்காய பொரியலை கொஞ்சம் எடுத்து கரெக்ட் எடுத்துட்டு, அதாவது இது கனவா, நண்டு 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 பொரியல், மீன் குழம்பான், இது நெத்தலி மீன் பொரியல், கத்தரிக்காய் எல்லாத்தையும் போடுவோம். அப்போ தான் நல்லா இருக்கும். அதாவது மீன் பொரியல் இது தோலை ஒன்றும் சாப்பிட்றேன் நான் எல்லாத்தையும் நீக்கி இறால். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வெட்டு வெட்டுவோம். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
தோணையும் சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்கு?
இது வித்தியாசமான தோண்டின். இதெல்லாம் மிக்ஸ் பண்ண தோன், தனியாக மீன் இல்லை, மீன் டின் தான். ஆனால் அதுக்குள்ளே சோஸ் இருக்குது, டொமேட்டோ சோஸ் அதில் இருந்த மீன் டின் தான். அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு செய்ய காட்டுறேன். அந்த மீன் டின் தான் தோன். உண்மையிலே எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.